அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய பாடத்திலே முக்கியமான ஒரு தகவலை நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த வகுப்புகளில் நாம் பார்த்த விடயங்கள் தான் இங்கே அட்டவணையில் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஹாதா தாலிபுன், ஹா உலாஇ துல்லாபுன், ஹாதிஹி தாலிபத்துன், ஹா உலாஇ தாலிபாத்துன். அதாவது கிட்டத்தில் இருக்கின்ற, அண்மையில் பக்கத்திலே இருக்கின்ற உயர்திணையான ஒன்றை, உயிருள்ள ஒரு, அதாவது உயர்திணையான மனிதனை சுட்டி காட்டுகிற போது ஆண்பாலாக, ஒருமை ஆண்பாலாக இருந்தால், பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாணவன், பக்கத்தில் இருக்கிற ஒரு மாணவனை இவன் ஒரு மாணவன் என்று சொல்வதாக இருந்தால் ஹாதா தாலிபுன் என்று சொல்ல வேண்டும். மாணவன் என்பவன் உயர்திணை, உயர்திணையாக இருக்கிறான். எனவே உயர்திணை ஒருமையாக இருந்தால் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்போது ஹாதா தாலிபுன் என்று சொல்ல வேண்டும். அதே நேரம் பன்மையாக இருந்தால் ஹாதா என்பது ஹா உலாஇ துல்லாபுன் என்று மாற்றம் பெறும். ஹா உலாஇ துல்லாபுன், இவர்கள் மாணவர்கள். அதே நேரம் இவள் ஒரு மாணவி என்று சொல்வதாக இருந்தால் ஹாதிஹி தாலிபத்துன் என்று சொல்ல வேண்டும். ஹாதிஹி தாலிபத்துன். இந்த ஹாதிஹி என்பது பெண்பால் ஒருமை சொற்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதே நேரம் அகரிணையாக இங்கே பயன்படுத்த, உயர்திணையாக இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹாதிஹி என்பது பன்மையாக பயன்படுத்துகிற போது ஹா உலாஇ தாலிபாத்துன் என்று நாம் சொல்ல வேண்டும். அதே போன்று தூரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை காட்டி அவர் ஒரு மாணவன் என்று சொல்வதாக இருந்தால் தாலிக தாலிபுன் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் மாணவர்கள் என்று சொன்னால் உலாஇக துல்லாபுன், உலாஇக துல்லாபுன் என்று சொல்ல வேண்டும். அதே நேரம் அவள் ஒரு மாணவி என்று சொல்வதாக இருந்தால் தில்க தாலிபத்துன். தாலிக என்பது ஆண்பாலை குறிக்கக்கூடியது, தில்க என்பது பெண்பாலை குறிக்கக்கூடியது. தில்க தாலிபத்துன். தில்க என்பது பன்மையாக சொல்லும்போது தாலிக்கவை போன்று உலாஇக்க என்றுதான் சொல்ல வேண்டும். உலாஇக்க தாலிபாத்துன், அவர்கள் மாணவிகள் என்று சொல்ல வேண்டும். கீழே தரப்பட்டிருக்கிற அட்டவணையை நாம் அவதானிக்கிற போது அகரிணையான சொற்கள் ஒருமையாக பயன்படுத்துகிற போது எப்படி பயன்படுத்த வேண்டும், பன்மையாக பயன்படுத்த பயன்படுத்துகிற போது எவ்வாறு நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் இங்கே பார்க்க போகிறோம். ஹாதா பைத்துன். பைத்துன் என்பது வீடு, வீடு என்பது அகரிணையான ஒரு சொல், ஒரு பொருள். ஹாதா பைத்துன். பைத்துன் என்பது ஒரு ஆண்பால் சொல், ஆண்பால் சொல். எனவே அரபு மொழியில் அகரிணையான ஒரு சொல்லை, அகரிணையான ஒரு பொருளை எப்படி பெண்பாலாக மதிப்பது என்று நாம் பார்க்கிற போது அந்த சொல்லினுடைய கடைசி எழுத்து இங்கே இருக்கின்ற சையாரத்துன் என்ற சொல்லில் இருக்கிற இந்த அமைப்பில் வரக்கூடிய தாவாக இருந்தால் அந்த தாவை வைத்து இது பெண்பால் சொல் என்று நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இங்கே ஹாதா பைத்துன், இந்த பைத்துன் என்ற சொல்லிலே இருக்கக்கூடிய தா இந்த சையாரத்துன் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய தாவை போன்றது கிடையாது. எனவே இந்த தாவை வைத்து தான் நாம் பெண்பாலை கண்டுகொள்ள வேண்டும். ஹாதா பைத்துன், எனவே பைத்துன் என்பது வீடு, வீடு என்பது பெண் ஆண்பால் சொல். எனவே அதனால் ஹாதா என்ற சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹாதா பைத்துன். ஹாதிஹி புயூத்துன், ஹாதா என்பது ஒருமைக்கு பயன்படுத்தக்கூடிய சொல். அதே நேரம் பன்மையாக ஹாதா என்பதை அகரிணையான சொற்களை பன்மையாக பயன்படுத்துகிற போது ஹாதிஹி என்று நாம் மாற்ற வேண்டும். ஹாதிஹி என்று மாற்ற வேண்டும். ஹாதிஹி என்பது பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதே நேரம் அகிரிணையான சொற்களை பெண்பா பன்மையாக நாம் மாற்றுகிற போது அந்த சொல் பெண்பாலாக நாம் அதை பார்க்க வேண்டும். எப்படி? ஹாதிஹி புயூத்துன், பைத்துன் என்ற சொல்லினுடைய பன்மை சொல் புயூத்துன், வீடுகள். எனவே புயூத்துன் என்ற சொல்லை நாம் பண் பெண்பால் ஒருமையாக பயன்படுத்த வேண்டும். புயூத்துன் என்ற சொல்லை பெண்பால் ஒருமையாக பயன்படுத்த வேண்டும். ஹாதிஹி புயூத்துன். அதே போன்று இங்கே இரண்டாவது வசனத்தை பார்க்கிற போது ஹாதிஹி சையாரத்துன், சையாரத்துன் என்பது ஒரு கார், ஒருமை சொல். எனவே சையாரத்துன் என்பது பெண்பால் சொல்லாக இருப்பதால் ஹாதிஹி என்ற சொல் இங்கே தரப்பட்டிருக்கிறது. சையாரத்துன் என்ற சொல்லினுடைய பன்மையாக பன்மையை பார்க்கிற போது சையாராத்துன் என்று நாம் சொல்ல வேண்டும். எனவே சையாராத்துன் என்ற பன்மை சொல் அகிரிணையாக இருந்தால் அதை நாம் பெண்பால் ஒருமையாகத்தான் பார்க்க வேண்டும். ஹாதிஹி பெண்பால் ஒருமைக்கு எப்படி ஹாதிஹி நாம் பயன்படுத்துவோமோ அது அதே போன்று அகிரணையான பன்மை சொற்களை நாம் இது என்று சொல்கிற போது அல்லது இவைகள் என்று சொல்கிற போது ஹாதிஹி என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வாறு தான் தாலிக தில்க என்கிற அது அவை என்று நாம் சொல்கிற போதும் தாலிக தில்க என்ற இரண்டு சொற்களைத்தான் பயன்படுத்த வேண்டும். அகிரணையான சொற்களை ஹா உலாஇ அவர்கள், ஹா உலாஇக்க, ஹா உலாஇ இவர்கள், உலாஇக்க அவர்கள் என்று பன்மையாக உயர்திணைக்கு பயன்படுத்துகிற ஹா உலாஇ உலாஇக்க என்கிற இரண்டு சொற்களையும் அகிரிணையான சொற்களுக்கு நாம் பயன்படுத்த முடியாது. இதை பற்றிய பாடத்தை தான் இன்று சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே பதினாறாவது பாடம் அத்தர்சு சாதிச அசர் அஷர், பதினாறாவது பாடம். ஆசிரியர் கேட்கிறார், லிமன் யாருடையது, ஹாதிஹில் அக்லாமு யா முஹம்மத், முஹம்மதே இந்த பேனைகள் யாருடையது, முஹம்மதே இந்த பேனைகள் யாருடையது. இங்கே பார்க்கும்போது கலமுன் என்ற சொல் ஒருமை சொல்.
கலமுனுடைய சொல், கலமுன் என்ற சொல்லினுடைய பன்மை அல் அக்லாமு. கலமுன் என்ற சொல் ஒரு ஆண்பால் சொல்லாக இருக்கிறது. கலமுன் என்பதை பன்மையாக நாம் மாற்றுகிற போது ஹாதா என்ற சொல் ஹாதிஹி என்று இங்கே மாறுகிறது. இந்த பேனை யாருடையது என்று கேட்டால் லிமன் ஹாதல் கலமு என்றுதான் கேட்க வேண்டும். இந்த பேனைகள் என்று கேட்கிற போது ஹாதிஹில் அக்லாமு என்று சொல்ல வேண்டும். எனவே பன்மையாக அகரிணையான சொல் பன்மையாக மாறுகிற போது அதை பெண்பாலாகத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இங்கே அக்லாம் பெண் ஆண், அதாவது பேனைகளை அது என்று சொல்கிற போது ஹிய என்று சொல்கிறார். ஹிய லி யா உஸ்தாத், அது என்னுடையது உஸ்தாதே ஆசிரியரே, அது என்னுடையது என்று முகமது சொல்கிறார். ஹிய ஜமீலத்துன் ஜித்தன், அவைகள் அந்த பேனைகள் மிக அழகானது, மிக அழகாக இருக்கிறது. வஹாதிஹில் குத்துபு அல் ஜதீதத்து, இங்கே கிதாபுன் என்பது ஒருமை சொல், கிதாப் என்பது ஆண்பாலாக இருக்கிறது. கிதாப் என்ற சொல்லை பன்மையாக குத்துபுன் என்று மாற்றுகிற போது ஹாதிஹி என்று மாற்றம் பெறுகிறது. ஹாதிஹில் குத்துபு அல் ஜதீதத்து, அல் ஜதீதத்து. எனவே குத்துப் என்பது இங்கே பன்மையாக நாம் மாற்றி இருக்கிறோம். அதை பெண்பாலாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அல் ஜதீது என்பது அல் ஜதீதத்து என்று இங்கே மாறி இருக்கிறது. வஹாதிஹில் குத்துபுல் ஜதீதத்து, இந்த புதிய புத்தகங்கள் அஹியலக அவையும் உன்னுடையதா, அவையும் அஹிய அவை லக உனக்குரியதா உன்னுடையதா என்று ஆசிரியர் கேட்கிறார். முகம்மது சொல்கிறார் லா இல்லை, ஹிய லி ஹாமிதின் அவை ஹாமிதுடையது. ஆசிரியர் கேட்கிறார் ஐன தஃபாத்திருக்கும் யா இஹ்வான். ஐன தஃப்தருன் என்றால் கொப்பி, தஃபாத்திருன் என்றால் கொப்பிகள். ஐன தஃபாத்திருக்கும் உங்களுடைய கொப்பிகள் எங்கே, யா இஹ்வான் சகோதரர்களே உங்களுடைய கொப்பிகள் எங்கே. அலி சொல்கிறார் ஹிய ஹுனா அவை இங்கே இருக்கிறது, அலா ஹாதல் மக்தபி இந்த மேசையில் இங்கே இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். இப்போது இங்கே பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. இந்த உதாரணத்திலே நாம் பார்க்கிற போது, அதாவது பின்வரக்கூடிய உதாரணங்களை நாம் அவதானிக்க வேண்டும். ஒருமையான வசனத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஹாதா தாலிபுன் ஜதீதுன், இவன் ஒரு புதிய மாணவன். ஹுவ அவன், மின் பல்ஜீகா அவன் பல்ஜீகாவை சேர்ந்தவன். பன்மையாக மாற்றுகிற போது ஹா உலாயி துல்லாபுன் ஜுதுதுன் இவர்கள் புதிய மாணவர்கள். ஹும் மின் பல்ஜீகா அவர்கள் பல்ஜீகாவை சேர்ந்தவர்கள். இப்போது அகரிணையான ஒரு சொல்லை பயன்படுத்துகிற போது ஹாதா கிதாபுன் ஜதீதுன் இது ஒரு புதிய புத்தகம். ஹுவ மின் பல்ஜீகா இது பல்ஜீகாவை தயா பல்ஜீகாவில் தயாரிக்கப்பட்டது. பன்மையாக மாற்றுகிற போது ஹாதா என்பதை அகரிணையான சொற்களுக்கு ஹாதிஹி என்று மாற்ற வேண்டும். குத்துபுன் ஜதீதத்துன் ஹாதிஹி குத்துபுன் ஜதீதத்துன் ஹிய மின் பல்ஜீகா இவைகள் புதிய புத்தகங்கள், இவை பல்ஜீகாவில் தயாரிக்கப்பட்டது. மேட் இன் பல்ஜீகா என்று சொல்வதுதான் ஹிய மின் பல்ஜீகா என்பதனுடைய அர்த்தம். இப்போது இங்கே தரப்பட்டிருக்கின்ற எழுவாய் சொற்களை பன்மையாக நாம் மாற்ற வேண்டும். மாற்றுகிற போது என்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதை இங்கே இந்த பயிற்சியில் கிட்டத்தட்ட பதி பத்தொன்பது வசனங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது உதாரணமாக ஹாதா பைத்துன், இது ஒரு வீடு. இவை வீடுகள் என்று சொல்லும்போது ஹாதா என்பது ஹாதிஹி என்று இங்கே மாறுகிறது. பைத்துன் என்பது புயூத்துன் என்று இங்கே மாற்றம் பெறுகிறது. அதே போன்று கீழே தரப்பட்டிருக்கிற சொற்களுக்குரிய பன்மை சொற்கள் இங்கே பிரேக்கெட்டிலே தரப்பட்டிருக்கிறது. நாம் இந்த இடைவெளியில் வர வேண்டிய ஹாதா என்பது பன்மையாக அகரிணை பன்மையாக மாறுகிற போது ஹாதிஹி என்று மாற்றம் பெறும். எனவே ஹாதா நஜுமுன் என்பது ஹாதிஹி நுஜூமுன் என்று மாற்றம் பெறும். இவ்வாறு தான் ஹாதா என்கிற ஒருமை அகரிணை சொல் பன்மையாக மாற்றுகிற போது ஹாதா என்பது ஹாதிஹியாக மாற்றம் பெறும். எனவே இந்த பயிற்சியை நாம் செய்து பார்க்க வேண்டும். அதே போன்று இங்கே தரப்பட்டிருக்கின்ற இடைவெளியில் பொருத்தமான சொல் எது என்பதை நாம் தெரிவு செய்து இங்கே போட வேண்டும். மூன்று சொற்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஹாதா, ஹாதிஹி, ஹா உலாய். இந்த மூன்று சொற்களில் எது பொருத்தமானது என்பதை இந்த இடைவெளியில் போட வேண்டும். நமக்கு தெரியும் ஹாதா என்பது ஒருமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல் ஒருமையாக இருந்தால், அது ஆண்பாலாக இருந்தால், உயர்திணையாக இருந்தாலும் அகிரிணையாக இருந்தாலும் ஹாதா என்கிற சொல்லை ஆண்பால் சொற்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அதே போன்று ஹாதிஹி என்பது பெண்பாலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல். அதே நேரம் பெண்பால் என்பது உயர்திணையாக இருந்தால், அதே போன்று அகிரிணையான சொல் பெண்பாலாக இருந்தாலும் அகிரிணையான சொல் பன்மையாக இருந்தாலும் ஹாதிஹி என்கிற சொல்லை நாம் பயன்படுத்த வேண்டும். அதே போன்று ஹா உலா என்பது உயர்திணையான பன்மை சொற்களுக்கு ஹா உலா என்பதை நாம் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக இங்கே பார்க்கிறோம், முதலாவது வசனத்திலே இடைவெளியில் ரஜுலுன் என்று தரப்பட்டிருக்கிறது. எனவே இவன் ஒரு மனிதன் என்று சொல்ல வேண்டும். ரஜுலுன் என்பது உயர்திணை ஒருமையாக இருப்பதனால் இந்த இடத்திலே ஹாதா என்கிற சொல் தான் வர வேண்டும். அதே போன்று நான்காவது உதாரணத்தை பார்க்கிற போது கிலாபுன், இடைவெளி கிலாபுன். கிலாபுன் என்பது கல்புன் என்ற சொல், நாயினுடைய பன்மை சொல் கிலாப். எனவே நாய் என்பது அகிரிணையாக இருக்கிறது. நாய்கள் என்று பன்மையாக மாற்றுகிற போது ஹாதா என்பது ஹாதிஹி என்று மாற்றம் பெறும். எனவே ஹாதிஹி கிலாபுன் என்று நாம் இந்த இடைவெளியில் ஹாதிஹி என்பதைத்தான் போட வேண்டும். அதே போன்று முதர்ரிசூன, இடைவெளி முதர்ரிசூன, இவர்கள் ஆசிரியர்கள் என்று சொல்வதாக இருந்தால் இவர்கள் என்பது பன்மையாக இருக்கிறது. உயர்திணை பன்மையாக இருந்தால் ஹா உலாய் என்ற சொல்லைத்தான் நாம் இங்கே போட வேண்டும். இவ்வாறு ஏனைய பயிற்சிகளை நாம் செய்து பார்க்க வேண்டும். இவ்வாறு தான் தூரத்தில் இருக்கிற ஒரு சொல்லை, அதாவது தூரத்தில் உள்ள ஒரு பொருளை அது, அவை, அவர்கள் என்று நாம் பயன்படுத்துகிற போது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற அதாவது பயிற்சி இங்கே தரப்பட்டிருக்கிறது. அதாவது இடைவெளியில் வரக்கூடிய சொல் அது அல்லது அவை, அவர்கள், இதில் எது பொருத்தமானது என்பதை நாம் இந்த இடத்திலே போட வேண்டும். இதுதான் இன்றைய இந்த பயிற்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினெட்டு வசனங்கள் தரப்பட்டிருக்கிறது. இந்த இடைவெளியில் வர வேண்டிய சொல் தாலிக்க, தாலிக்கேயா அல்லது தில்கேயா அல்லது உலா இக்கேயா என்பதை நாம் தீர்மானித்து இந்த இடைவெளியிலே போட்டுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.